வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சு ஒரு Bajji செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய கத்திரிக்காயை நல்லா மெலுசாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சம் அரை அரை டீஸ்பூனு சோம்பு, நாலு பூண்டு பல் இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் பேஸ்ட் அடித்து எடுத்துன்னு வரணும். இது நூற்றம்பது கிராம் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு, ஆப்ப சோடா ஒரு சிட்டி எடுத்துக்கணும், இது வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. இப்போ போய் இந்த இரண்டையும் நான் வந்து பேஸ்ட் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த கருவேப்பிலை தழை, காஞ்ச மிளகா, பூண்டு, சோம்புலாம் வச்சுருக்கோம்ல, இதை வந்து மிக்சியில் போட்டு பேஸ்ட் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடலை மாவை இதில் சேர்த்துக்குவோம். நூற்றம்பது கிராம் கடலை மாவு இது. ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு அதையும் சேர்த்துக்குவோம். உப்பு போட்டாச்சு. ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா, ஒரு சிட்டிகை. இது கடலை மாவு, அதனால் கேஸ் ட்ரபிள் வராதுக்கு நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டோம், மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போ இந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சோம்பு, பூண்டு எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் அடித்து வச்சுக்கோம். இதை இது கூட சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம சமையலில் போட்டாக்கா எடுத்து வெளில கடாசிடுறோம். இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் நமக்கு இந்த அயன் சத்து எல்லாம் கூட வரும், முடியெல்லாம் கொட்டாத இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த மாதிரி சேர்த்து நம்ம செய்யும்போது Bajji வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மிக்சியில் தண்ணி கழுவி கொஞ்சம் வச்சுக்கணும். இதை நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தழைலாம் போட்டதால் கலர் கொஞ்சம் சேஞ்சாக தெரியும், அவ்வளோதான் பஜ்ஜியில். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த காஞ்ச மிளகா, சோம்பு, பூண்டு இதெல்லாம் பேஸ்ட் வச்சு நம்ம போடுறதால சுவை பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரத்தையும் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிடுது. இப்போ நம்ம Bajji போடுற அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து நம்ம இந்த மாவில் ஊற்றிங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ கலக்க வேண்டியதுதான். Bajji நல்லா மெத்து மெத்துன்னு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போ நம்ம இதை போட்டு எடுக்க வேண்டியதுதான். ஒன்று போட்டேன், இன்னொன்று போட்டேன், ஒரு ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்தால் போதும். Bajji இப்போ நல்லா வெந்துடுத்து. இப்போ நான் எடுக்க வேண்டியதுதான். மறுபடியும் போட்டிருக்கேன். முதல்ல ரெண்டு எடுத்தாச்சு, மறுபடியும் ரெண்டு போட்டிருக்கேன். நல்லா புசு புசு நல்லா வருது. கொஞ்சம் சிட்டிகை ஆப்ப சோடா தான் போட்டேன் நான், ரொம்ப கூட போடல. க்ரீன் கலந்த ஒரு ப்ரௌன். நம்ம இதில் வந்து மல்லி, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டதால் க்ரீனியஸாக இருக்குது பாருங்கள். அது போட்டால் Bajji பார்த்திங்கன்னா சுவை அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு அட்டகாசமான சுவையில் தான் நம்ம இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் Bajji செஞ்சுருக்கோம். கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா, ரொம்ப மெலுசு தான் கட் பண்ணி போட்டுக்கோம் நம்ம. அதனால் வந்து சீக்கிரமே வந்துடும். பார்த்திங்கனாக்கா ரொம்ப நம்ம ஹை ஸ்பீடில் வைக்கக்கூடாது. லோ லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வந்து மீடியமாக கொஞ்சம் வச்சு வேக வச்சாலே நல்லாயிருக்கும். அட்டகாசமான சுவையில் கத்திரிக்காய் Bajji ரெடி ஆகிடுது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான Bajji. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இல்லைன்னா நம்ம சாதத்துக்கு கூட நம்ம வந்து சாம்பார், ரசம், தயிர் எந்த சாதத்துக்கும் வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் அடிக்கடி செஞ்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.